Yeah. So my return, um... Hi, welcome to Minsoo Malabar. Today, I will show you. how my um, Dr. Chana. Member of Parliament from Jaffna, Sri Lanka. எல்லாம் நியூஸ் போய் கொண்டு நினைக்கிறேன் என்னென்னா பட் இன்று போதன வைத்தியசாலையில் லட அடித்தனமாக இந்த அனுமதி இல்லை அனுமதி சொல்லி போதன வைத்தியசாலையில் நாங்கள் பண்ணாங்க ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கேதான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல்க்கு டைம் போகலாம் செகண்ட் திங்க்ஸ் ஸ்பெஷல் கம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாலிகண்ட் ஃபங்ஷன் தான் ஸோ நானுமே அவண்டை போனது என்னென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளை இருக்கு நீங்கள் பிள்ளத்திலேருந்து எல்லாத்திலேருந்து கிணவர் பார்த்தோம் பிள்ளைங்க நூற்றி எண்பது பேர் இருக்கு அது சின்ன பிள்ளைகள் எல்லோரும் மறுபடியும் பிள்ளைங்களுக்கு ஆனால் நூற்றி எழுபது நூற்றி எண்பது பேர் இருக்கு டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேவலோ தெரியாங்க நான் படிப்பிக்கிறேன் லேவலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில ஹாஸ்பிட்டல்ல என்ன அக்ரிமெண்ட்ல வருஷம் வந்து நலபுரி சங்கத்தால வேலை கொடுக்குறன் என்று சொல்லி வச்சிருந்திருக்கிறார் அது பிறகு வந்து அது என்னன்னா டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் ஆடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளில் வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தினுடைய கேபினெட் ஆலர் மினிஸ்டர்ஸ் கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் மினிஸ்டர்ஸான என்போஸ்ட் ஒன்று அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என்போஸ்ட் என்னென்றால் என்னென்னால் வரைக்கும் அறுபது வயசு வரைக்கும் இரட்டை ஒன்றும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாத்திரார் என் போஸ்டில் இருக்க மாற்றினார் ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மக்களும் வந்து நேர்மைக்கு மாவட்டம் சத்தியமுத்திய அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ பிஏ படித்தார்களோ தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்தோம் வந்து அவர் அதுக்கு ப பதிலாக Provisional Director, health service, PDM, but unfortunately, he is not a board certificate consultant, he is not a consultant at all. Mm -hmm. ஃபோரினி போயிட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர வேணும் கோவிட் நேரம் கோயில்கில்ல பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னால் இங்கே கோவிட் கூடியதால் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சாலத்தில் வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்ட் அஸ் ஃபாரஸ்ட் மை நாலேஜ் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி ஊரில் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சற்று திறப்பு நாங்கள் இன்றைக்கி வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதல் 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 நாள் பாராளுமன்ற பாராளுமன்றம் போது சம்மந்தப்பட்ட நூற்றி எழுபது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போய் எனக்கு கோர்ட் வந்தது அப்போ நான் சொன்னால் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ இன்றைக்கி தொடர்ந்து கோர்ட் வந்துருந்தபடியாக நான் சொன்னால் எனக்கு நீங்கள் எந்த பயிலும் லெட்டர் கழித்தாங்கன்னு சொல்லி அவர் லெட்டர் கழித்து தந்துடுறேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு

அப்புறம் அந்த அந்த எனக்கு தொடர்ந்து போல் வந்தபடினா அந்த கோலை எடுத்து பார்த்துட்டு நான் போனேன் இது நின் தவணை அவங்களுக்கு ஓடி தருவாங்க ஸோ அது கோலை எடுத்துட்டு நான் போனேன் போய் என்னுடைய சட்டத்திறனையோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிடிக்கிறோம் செக்யூரிட்டி மாதிரி செக்யூரிட்டி மாதிரி கொண்டு கூப்பிட்டு தர்நாட்டை அனுமதி எடுத்து போனால் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறது

மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கையால் தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கு பார்லிமெண்ட்ல போடுவோம் என்னுடைய கையால் தான் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையோ என்னோட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வளர்க்க போடும் அப்படி இப்படி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ மிக தெரியாது சிங்கள மேல ஒரு தெரியாது தமிழை மடிவாக்க தெரியாது பதினெட்டு மேல எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்டிக் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்ற திட்ட அமர்வு இருக்குது அப்போ சொன்ன விஷயம் நான் கொன்றவொழாயிரம் இல்லைன்னு சொல்றேன் அச்சனா அது மறுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு திட்ட கலைஞர் மாதிரி இருந்தது பட் நான் அந்த பெரிய கணக்கடைக்கேன்னு சொன்ன வந்து கூடாது நாங்கள் அவருக்கு கொடுக்க வேண்டிய ஊசியலை நீட்டாக கொடுப்போம் என்னால் இப்படியான நாட்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பாடியா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த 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 இண்டிய கம்யூனிட்டியே பாதிக்கப்படும் முக்கியமா புலம்பெயர் தமிழர்கள் நான் என்ன சொல்ல வரேன்டா நூற்றி எழுபது பேர் ஐயாயிரம் ரூபா சம்பளம் பத்தாயிரம் ரூபா சம்பளம் யாப்பாணத்துல சாதாரணமாக ஒரு கடையில் போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாட வேண்டியதுலயே இப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபா காசு வேணும் ஸோ வேலை செய்த மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கன்னு சொல்லிட்டு முறையிடப்பட்டிருக்கு ஸோ அது சம்பந்தமா நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுகளில் லேபலும் ஒன்றும் இல்லாமிட்டு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்ணி அது வச்சிருக்கிறாரு எம்ப்ளாய் பண்றேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோணும் அப்படி கிணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியும் அப்படின்னு கேட்பாங்க இருக்கிறோம் ஓடிடுங்க அவரோட சப்போர்ட் பண்றதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சி படி ஒரு விஷயத்தை நடந்து கொடுக்கும் நான் ஜெயித்து போனது அப்படின்னு கவலை இல்லை

இப்ப இருக்கிற அமைச்சர் தண்டை ஆள்தான் என்று சொல்றது வந்து என்பிபி ஒரு விழுக்கு அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர் என்றால்தான் என்று சொல்றது வந்து ஒரு இழுக்கு சோ அமைச்சருடைய சம்பந்தமா கதைப்போம் அது தவிர பாராளுமன்றத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள்

எனக்கு வாக்களித்த இருபத்தி மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லுவோம் எனக்கு மன்னார் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அடிச்சு கொண்டு போய்கள் வாங்குவோம் வாங்குவோம்னு சொல்லி அவங்க பிரச்சனை நடந்து கொண்டு ஏனென்றால் சுகாதாரத்துறையை கட்டி எழுப்ப வேண்டும் என்றுதான் என்னுடைய ஆசை சோ அந்த நேரத்துல வந்து சுகாதாரத்துறையில இருக்கிற ஒன்று ரெண்டு பேராலும் மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது சம்பந்தப்பட்ட ஆக்கள் சம்பந்தமான நடவடிக்கை நாங்கள் என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது கால காலமா அவர் சேர்த்துட்டார் இவர் சேர்த்துட்டார் அங்க செஞ்சிட்டார் நாங்கள் ஒரு ரிஃபர்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் மாத்தப்படுகிற எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்க சம்பந்தமான விஷயத்தையும் അതവിടെ പതിമൂന്നാം തീയതി വള്ളിക്കിളെ ഡിസ്ട്രിക് കോടിനിട്ട് മീറ്റിങ്ങാ പാകലാം